அப்பா, அப்பா,
ஆ, என்ன Pooja?
நாங்க கூட
ஏன் மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
எதுக்கு நீங்க பிரியம்மா கூட சண்டை போட்டீங்க? அவங்க என்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறாங்க.
ம்,
என்னால தானே உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. நீங்க திட்டுனா வந்தனாம்மா மாதிரி பிரியம்மாவும் என்னை விட்டு போயிட்டாங்கன்னா
பிரியாமா உன்னை எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டாங்கம்மா.
உங்களுக்கு எப்படி தெரியும்? எல்லாருமே ஏன் என்னை விட்டு போறாங்க? வந்தனா அம்மாவும் போயிட்டாங்க, அப்புறம் ஆதி அண்ணாவும் போயிட்டான்.
அப்படியெல்லாம் நினைக்காத Pooja. அவங்க உன்னை விட்டுட்டு போகல, அப்பா மேல கோவமா அதான் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க.
அப்போ பிரியாமாவும் உங்க மேல கோவமா தானே இருக்காங்க?
அப்படி இல்ல Pooja, பிரியாமா உன் மேல நிறைய அன்பு வச்சிருக்காங்க. அந்த அன்புக்காக நான் கொஞ்சம் கோவப்பட்டேன், அதை பொறுத்துக்குவாங்க.
Yes, Priyamma loves me so much.
ம்
அப்பா, நீங்க பிரியம்மாவை சமாதானப்படுத்தணும்.
ம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
முடியாது, நீங்க அவங்கள சமாதானப்படுத்தணும். நான் சொன்னா கேப்பீங்களா மாட்டீங்களா சொல்லுங்க.
ஓ சரி சொல்லு, கேட்பேன்.
அப்போ பிரியாமாவை நீங்க சமாதானப்படுத்தணும். அப்புறம் நீங்க அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தரணும். ஓகே?
கிஃப்டா?
என்னப்பா நீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
ம்,
நாங்க கேர்ள்ஸ் இருக்கோம்ல, எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாதான் எங்களை சமாதானப்படுத்த முடியும்.
ஓகே.
பெரிய சண்டை போட்டா பெரிய கிஃப்ட், சின்ன சண்டை போட்டா சின்ன கிஃப்ட். பிரியாமாவும் கேர்ள் தானே, அதனால அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தா அவங்க சமாதானமாயிருவாங்க.
ஆ, ஓ அப்படியா?
அப்புறம் அவங்க என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
ஓ ம்
நீங்க என்ன சைல்டா? இது கூட தெரியாதா? சரி, நான் சொல்லிட்டேன், நீங்க கிஃப்ட் கொடுத்தே ஆகணும்.
ம், சரி, நான் கிஃப்ட் வாங்கி தரேன். ஆனா என்ன கிஃப்ட் கொடுக்கலாம்?
நல்லா திங்க் பண்ணுங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு விஷயத்த சொல்லு. நீ எனக்கு பொண்ணா இல்ல பாட்டியா?
சரி, கிஃப்ட் வாங்கி தரேன்னு எனக்கு நீங்க ப்ராமிஸ் பண்ணுங்க.
ஓ, ப்ராமிஸ் வேற பண்ணணுமா?
ம்,
சரி, ப்ராமிஸ். சரியா?
Thank you.
ஆனா ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன?
இன்னைக்கு சண்டே, எல்லா கடையும் மூடி இருக்கும். நாளைக்கு தான் திறப்பாங்க. அப்புறம் Pooja மேடம் அப்பா மேல நாளைக்கு வரைக்கும் கோவமா தான் இருப்பாங்களா?
முதல்ல நீங்க கிஃப்ட் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன்.
ஓ சரி, ஒரு கிஸ் கொடுப்பியா இல்ல அதுக்கும் யோசிக்கணுமா?
கிஸ்
ம்
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
<laughs> ம், கிஃப்ட். இந்த மங்கம்மா மகாராணிக்கு கிஃப்ட் வேற கொடுக்கணும். என் பொண்ணை எப்படி கவர் பண்ணான்னு கூட தெரியலையே. ம், சரி, பூஜாக்காக அவளுக்கு ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணணும். ஐயோ.
இந்த வீட்ல இருக்கிற பொருளை இருக்கிற இடத்துல இருக்க விடுறதே இல்ல. இந்த ஆளு பட்டாளத்துல என்னத்தை தான் பண்ணாரோ. என்ன மனுஷனோ.
சாந்தி அம்மா தலைவலிக்கு சரிங்கம்மா.
டிவி பார்க்கலாம்னா ரிமோட்டு. இந்த ரிமோட்டை இப்ப நான் எங்க போய் தேடுவேன்? அதான் அங்க வச்சிருக்காரு. அம்மா, ஐயோ அப்பா, அம்மா அம்மா.
மா இந்தா.
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
ஒண்ணும் இல்லம்மா.
பொய் சொல்லாத. நான் வச்சிருந்த சோடாவை எடுத்து எனக்கு தெரியாம குடிச்சிட்டியா?
ஐயோ சத்தியமா இல்ல.
அப்பாடி தப்பிச்சேன். வேற என்னதான் பிரச்சனை?